Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மக்கானாவை பயன்படுத்தி எப்படி உடல் எடையும் சட்டுன்னு குறைச்சி அம்புட்டு கொழுப்பையும் கரைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மக்கானால உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆரோக்கியமான பண்புகள்லாம் நிறைய இருக்குது. உங்களோட உணவை சுவை மிக்கதாகவும் உடலில் கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கும் மக்கானா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பரபரப்பான வாழ்க்கையில் சீரான உணவுகளோட மக்கானாவையும் சேர்த்து சாப்பிட்றது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கலோரிகள் குறைவு. மக்கானா அப்படிங்கிறது ஒரு இயற்கையான உணவு தான். இதில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதே டைமில் குறைந்த அளவு கலோரிகள் இருக்கிறதுனால உடல் எடையை மக்கானாவை சாப்பிட்றதன் மூலமாக எளிதில் குறைக்க முடியும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல மக்கானா எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மக்கானா ஈஸியாக செரிமானமாகக்கூடிய ஒரு உணவு. மக்கானால உணவு உறிஞ்சுதல் சக்தி இருக்குல்ல, இது செரிமானத்தை ஊக்குவிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் எளிதாக உடல் எடையை குறைக்கவும் உதவுது. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களும் இந்த மக்கானா மூலியமாக அப்படியே கிடைக்கிறதுனால தான் எளிதில் ஜீரணமாக உதவுது. மக்கானா சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான புரதம் அப்படியே கிடைக்குது. நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய சக்தி கூட இந்த மக்கானால இருக்குது. புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு மக்கானா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்கானால நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை எளிதாக வெளியேற்றுறதன் மூலமாக உடல் எடை கணிசமாக குறைய ஆரம்பிக்கும். பச்சை காய்கறிகளோட இந்த மக்கானாவையும் சேர்த்து சாப்பிட்றதன் மூலமாக உடல் எடையை எளிதாக குறைக்கலாம். கொழுப்புகளை குறைக்க உதவும்ல அந்த ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிறப்ப அந்த உணவோடையே கூட மக்கானாவையும் சேர்த்து சாப்பிட்றப்ப உங்கள் உடல் எடை குறையிறத நீங்களே உணர முடியும். மக்கானாவை பயன்படுத்தி என்னென்ன டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம். மக்கானா கஞ்சி, மக்கானா ஃப்ரை, மக்கானா கறி, makhana smoothie, makhana soup, makhana raita, இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு உங்களோட ருசிக்கேற்ப சமைச்சு சாப்பிட்டு எளிமையாக உங்களோட உடல் எடையை குறைக்கலாம். இந்த வீடியோவில் மக்கானா சாப்பிட்றதுனால எப்படி உடல் எடையும் குறைச்சி உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.